தெலுங்கில் ஜெயலலிதா நாகேஸ்வர ராவுடன் ஜோடியாக நடித்த முதல் படமே சூப்பர் ஹிட்டானது. மனுஷலும் மமதலு ஜெயலலிதாவை ஆந்திராவில் கனவு கன்னியாக்கிவிட்டது. கோபாலுடு பூபாலுடு படத்தில் என்டிஆரோடு ஜோடியாகும் வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது. இன்னொரு பக்கம் தமிழில் சிவாஜியின் மூன்றாவது மகளாக மோட்டார் சுந்தரம் பிள்ளை, நடுவே எம்ஜிஆரோடு குமரி பெண், சந்திரோதயம், ரகசிய போலீஸ் 115 படங்களில் டூயட் பாடி கிளைமேக்ஸில் அலறி வில்லனுக்கு பயந்து கதாநாயகனிடம் தஞ்சம் புகும் வழக்கமான தமிழ் சினிமா கதாநாயகி. தமிழ் தெலுங்கை தொடர்ந்து கன்னட படங்களிலும் முன்னணி கதாநாயகி. பதுர்வதாரி என்கிற கன்னட படத்தில் சோகமயமான இருதய நோயாளியாக நடித்திருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு படத்தில் ஏகப்பட்ட வாய்ப்பு. சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் மேஜர் சந்திரகாந்தில் ஜெயலலிதாவின் நடிப்பு பேசப்பட்டது. ஜெயலலிதாவைப் போலவே 1965இல் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான சக சாதனையாளர்கள் வாலியும் கே பாலச்சந்தரும். முகராசியில் ஜெயலலிதா கவர்ச்சியாக இருந்தார். அன்று கண்ட முகத்தில் ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் கவர்ச்சிகரமான நடன அசைவுகள். ஜெயலலிதாவால் மறுக்க முடியவில்லை, சொன்னவர் எம்ஜிஆர் என்பதால். படம் பார்த்துவிட்டு சந்தியா நிறையவே வருத்தப்பட்டார். நிலவு தேய்பிடி தெலுங்கு படத்திலும் அதே காரணத்துக்காக தயாரிப்பாளருடன் சண்டை. பாதி படத்துக்கு மேல் நடிக்க ஜெயலலிதா மறுக்க, மீதி படத்தை ஜெயலலிதா மாதிரி இருக்கும் வேறு ஒரு நடிகையை போட்டு எடுத்து முடித்து விட்டார்கள். படமும் சூப்பர் ஹிட். வெறும் கவர்ச்சி பொம்மையாக வந்து போய்க் கொண்டிருந்த ஜெயலலிதாவுக்கு குணச்சித்திர பாத்திரத்தை கொடுத்தது தெலுங்கு சினிமா. பிரம்மச்சாரியில் பிரமாதப்படுத்தி இருந்தார். டிக்க சங்கரையாவில் அசட்டு பெண்ணாக அசத்தி இருந்தார். தமிழ் படத்திலும் ஒரு காட்சியிலாவது இப்படி நிஜமாகவே நடிக்க வாய்ப்பு வராதா என்று ஏங்கினார். கலர் கலர் ட்ரெஸ்ஸில் தலைவரோட டூயட் பாடினாலே போதும் என்றார்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள். அதையும் மீறி கண்ணன் என் காதலனில் கிளாமர் ரோலை ஒதுக்கிவிட்டு ஒரு கனமான கேரக்டரில் நடித்தார். முத்துச்சிப்பி வந்த பின்னர் தான் ஜெயலலிதாவுக்கு நடிக்க வரும் என்பதை தமிழ் திரையுலகம் ஒப்புக்கொண்டது. நல்வரவு என்கிற போர்டை ஃபோக்கஸ் செய்துவிட்டு மெல்ல நகர்ந்து அணைக்கட்டின் கீழிருந்து ஓடி வரும் ஜெயலலிதாவை விழுங்க ஆரம்பிக்கிறது கேமரா. வந்த இடம் நல்ல இடம், வரவேண்டும் காதல் மகாராணி. சிவாஜியுடன் கலாட்டா கல்யாணத்துக்காக டூயட். தியேட்டரில் பலத்த கைத்தட்டல். சிவாஜிக்கல்ல, ஜெயலலிதாவுக்கு. ஏதோ பெரிய அரசியல் கூட்டணியே மாறியது போல எம்ஜிஆரின் ஜோடி சிவாஜியுடன் டூயட் பாடியதால் ரசிகர்கள் கூட்டம் பரவசப்பட்டு போனது. கலாட்டா கல்யாணம் நாடகமாக இருந்தபோது அம்மா சந்தியா நடித்திருந்தார். சினிமாவான போது ஜெயலலிதா நடித்தார். எம்ஜிஆரோடு மட்டுமல்லாமல் சிவாஜியுடனும் ஜோடி சேர்ந்ததால் ஜெயலலிதா தான் தமிழ் சினிமாவின் நம்பர் 1 கதாநாயகியாக மாறியிருந்தார். எங்கள் ஊர் ராஜாவில் சிவாஜிக்கு 3 ரோல், ஜெயலலிதாவுக்கு ஊறுகாய் மாதிரியான கேரக்டர். என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் தான் ராசியான ஜோடி என்று பேச ஆரம்பித்தார்கள். அரசியலில் சினிமாவும் சினிமாவில் அரசியலிலும் தமிழ்நாட்டில் பின்னி பிணைந்து கிடப்பவை.
எம்ஜிஆர் சிவாஜி பனிப்போர் தமிழ் சினிமாவில் ரொம்பவும் பிரசித்தம். இரண்டும் தனித்தனி கூடாரங்கள். கயிறு இழுக்கும் போட்டி போல 20 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. சிவாஜியை இயக்கும் டைரக்டர் எம்ஜிஆர் படத்தை இயக்க மாட்டார். எம்ஜிஆர் படத்தில் நடிக்கும் நடிகை திடீரென்று கூடாரம் மாறி சிவாஜி படத்தில் நடித்தால் மார்க்கெட் காலி என்று அர்த்தம். பாட்டெழுதும் கவிஞர்கள் முதல் யூனிட் ஆட்கள் வரை எல்லோருமே தனித்தனி. இந்த எழுதப்படாத சட்டத்துக்கு 2 பேர் மட்டுமே விதிவிலக்கு. ஒருவர் MS Viswanathan, இன்னொருவர் ஜெயலலிதா. தேர் திருவிழா படத்துக்காக கும்பகோணத்தில் படப்பிடிப்பு. காவிரி ஆற்றில் ஜெயலலிதா எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட காட்சிகள். ஏகப்பட்ட கூட்டம் கூடியதால் படப்பிடிப்பு ரத்தாகிவிட்டது. கூட்டத்தை கலைக்க எம்ஜிஆரை வெளியே வந்தார். கூட்டத்திலிருந்து ஒரு ரசிகர் கத்தினார், வாத்தியாரே, நாங்க கலைஞ்சு போறோம், ஆனா நீங்க இனிமே ஜெயலலிதா கூட மட்டும்தான் நடிக்கணும். அந்த நேரத்தில் எம்ஜிஆரோடு ஜெயலலிதா நடித்ததெல்லாம் வரிசையாக தோல்வி படம். தேர் திருவிழாவில் தேரும் இல்லை, திருவிழாவும் இல்லை. புதிய பூமி வெறிச்சொடியது. காதல் வாகனம் என்கிற டைட்டிலுக்கு கதை செய்து கோட்டை விட்டார்கள். எம்ஜிஆருக்கு திடீர் சர்க்கிள். அவருக்கு ஒரு அதிரடி வெற்றி தேவைப்பட்டது. சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தார். அடிமை பெண். 2 வருஷங்களுக்கு முன்பே பூஜை போட்டு பாதியிலேயே நின்றிருந்த படத்தை தான் எம்ஜிஆர் தூசி தட்டினார். ஆரம்பத்தில் சரோஜாதேவி, KR விஜயாவோடு ஜெயலலிதாவும் நடிப்பதாக இருந்தது. இப்போது அடிமை பெண்ணில் ஜெயலலிதா தவிர வேறு யாரும் இல்லை. ஜீவா, பவளவல்லி என ஜெயலலிதாவுக்கு இரட்டை வேடங்கள். ஜெயலலிதாவின் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் எம்ஜிஆர் மிகுந்த அக்கறை கொண்டு இருந்தார். அடிமை பெண் படத்தில் இயக்குனருக்கு இணையான அந்தஸ்து ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது. படத்தில் ஜெயலலிதாவுக்கு சொந்த குரலில் ஒரு பாட்டும் உண்டு. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. பாட்டு பதிவாகும்போது பக்கத்திலேயே இருந்து எம்ஜிஆர் ஊக்கப்படுத்தினார். சர்ச் பார்க்கில் படிக்கும் காலங்களில் அசம்பிளி ஹாலில் கையில் கித்தாருடன் கோரஸ் பாடுவது ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான விஷயம். சொந்த குரலில் சினிமாவில் பாட வேண்டும் என்ற ஜெயலலிதாவின் நீண்ட ஆசை எம்ஜிஆர் மூலமாகத்தான் நிறைவேறியது. 1969ஆம் ஆண்டு ராஜஸ்தானில் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் முதல் கட்ட படப்பிடிப்பு. ஜெயலலிதாவுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஒகேனக்கல்லில் தொடர்ந்தது. ஜெயலலிதாவும் சந்தியாவும் சென்னையிலிருந்து ஒகேனக்கலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். கடைசி நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து போகலாம் என்று அவர்களை ராமாவர தோட்டத்துக்கு எம்ஜிஆர் வர சொல்லிவிட்டார். முன்னால் எம்ஜிஆர் கார், அதைத் தொடர்ந்து ஜெயலலிதா கார் ஒகேனக்கலை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. கிருஷ்ணகிரி தாண்டுவதற்கே நள்ளிரவாகிவிட்டது. எம்ஜிஆரின் கார் ஆமை வேகத்தில் முன்னால் போய்க் கொண்டிருந்தது. இதே வேகத்தில் போனால் பொழுது விடியும் போதுதான் ஒகேனக்கல் போய் சேர முடியும். பொறுமை இழந்த ஜெயலலிதா தனது டிரைவரிடம் சொல்லி எம்ஜிஆரின் காரை ஓவர்டேக் செய்து முன்னால் போகச் சொல்லிவிட்டார். ராத்திரி நேரத்தில் வேகமாக காரில் போனால் அம்முவுக்கு என்னாவது என்ற எம்ஜிஆரின் கவலை அடுத்த நாள் காலையில்தான் ஜெயலலிதாவுக்கு தெரிய வந்தது. இன்னொரு முறை ஏற்காட்டில் என்டிஆருடன் ஒரு தெலுங்கு படத்துக்கான படப்பிடிப்பு. அதை முடித்துவிட்டு அடிமை பெண்ணுக்காக ஜெயலலிதா சென்னைக்கு திரும்பிக் கொண்டு இருந்தார். கடுமையான மழையால் உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் பாலம் உடைந்து ஏகப்பட்ட போக்குவரத்து நெருக்கடி. ஜெயலலிதாவை அழைத்து வர சென்னையிலிருந்து ஒரு காரை எம்ஜிஆர் அனுப்பி வைத்தார். இருந்தும் ஜெயலலிதாவால் பாலத்தை கடக்க முடியவில்லை. சேலத்துக்கு திரும்பி போய் ரயில் பிடித்து சென்னைக்கு வந்து சேர்ந்த பின்னர் தான் எம்ஜிஆருக்கு நிம்மதி வந்தது.
கண்ணன் என் காதலன் படப்பிடிப்பு நடந்தபோது இடைவேளையில் மதிய உணவுக்காக காரில் ஏறிவிட்ட எம்ஜிஆர் அடுத்த காட்சியை பற்றி இயக்குநரிடம் கேட்டார். மாடிப்படியில் சக்கர நாற்காலியிலிருந்து ஜெயலலிதா உருண்டு விழும் காட்சியை படமாக்கப்பட போவதாக சொன்னார்கள். ஆபத்தான விஷயமாச்சு என்று பதறிப்போய் காரை விட்டு இறங்கிய எம்ஜிஆர் திரும்பவும் செட்டுக்குள் வந்து சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பின்னால் கயிற்றை சரியாக கட்டச் சொல்லி ஏகப்பட்ட முறை ஒத்திகை பார்த்த பின்னரே ஜெயலலிதாவை நடிக்க அனுமதித்தார். மற்ற நடிகைகளை விட ஜெயலலிதா மேல் எம்ஜிஆருக்கு எப்போதும் கூடுதல் பாசம் இருந்தது. அதை ஜெயலலிதாவும் உணர்ந்தே இருந்தார். அந்த சமயம் எம்ஜிஆர் காட்டிய அதீத அக்கறை எரிச்சல் ஊட்டியது ஜெயலலிதாவுக்கு. அப்போது திமுக கட்சியில் இருந்த நேரம். 1969ஆம் ஆண்டில் சிறந்த படமாக அடிமை பெண் தேர்வு செய்யப்பட்டது. அடிமை பெண்ணின் வெற்றியில் ஜெயலலிதாவுக்கு கணிசமான பங்கு உண்டு. தெலுங்கு, கன்னட படங்களில் நடிப்பதையும் ஜெயலலிதா குறைத்து கொண்டார். தமிழில் நடிப்பதற்கே நேரமில்லை. ஜெயலலிதாவின் தேதிக்காக எம்ஜிஆரும் சிவாஜியும் காத்திருக்க வேண்டி இருந்தது. எப்போதும் இல்லாத அளவுக்கு ஜெயலலிதா சினிமா மீது ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தார். குமரி பெண் படத்துக்காக சைக்கிள் ஓட்டிய ஜெயலலிதா தெய்வ மகன் படத்துக்காக கார் ஓட்ட கற்றுக்கொண்டார். அடிமை பெண்ணுக்கு பதிலாக தெய்வ மகன் ஆஸ்காருக்கு போனதில் எம்ஜிஆருக்கு வருத்தம். இரண்டில் எந்த படம் ஆஸ்காருக்கு போனாலும் ஜெயலலிதாவுக்கு பெருமைதான். இரண்டிலும் நடித்தவர் அவர்தானே. எம்ஜிஆரின் நெருங்கிய வட்டாரத்தில் ஜெயலலிதாவின் செல்வாக்கு மளமளவென்று உயர்ந்தது. அவர் நடிக்கும் படங்களின் திரைக்கதை வசனங்கள் ஜெயலலிதாவின் பார்வைக்கும் வந்தன. அவரது குடும்பத்துடனான தனிப்பட்ட நட்பும் வளர்ந்தது. சிவாஜியின் படமான குரு தட்சணை படப்பிடிப்பின் மதிய இடைவெளியில் எம்ஜிஆர் ஜானகியுடன் சாப்பிட ஜெயலலிதா ராமாவரம் தோட்டத்துக்கு சென்றிருக்கிறார். எத்தனையோ நடிகைகளுடன் எம்ஜிஆர் நெருக்கமான நட்புடன் இருந்திருக்கிறார். பாசத்தோடு பலரை வீட்டிற்கு அழைத்து வந்து சாப்பிட வைத்திருக்கிறார். அதையெல்லாம் ஜானகி கண்டு கொண்டதே இல்லை. அவர்களில் பலர் ஜானகி அக்கா என்றெல்லாம் அழைப்பார்கள். ஒரு சினிமா நடிகையாக இருந்ததால் ஜானகிக்கு சினிமா உலகம் புரிந்தது. ஆனாலும் ஜெயலலிதா மீது ஜானகிக்கு ஏனோ இனம் புரியாத வெறுப்பு இருக்கத்தான் செய்தது.